Good afternoon ma'am.
சொல்லுங்கள் மேம்.
என் பேர் கனிமொழி, நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க மேம்.
Okay ma'am.
Ma'am, நாங்கள் இதோட ஒரு 50 டைம்ஸுக்கு மேலே நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை தான் இது வரையுமே உங்கள்கிட்ட வச்சிட்ருக்கோம். லாஸ்ட்டு 2 மந்த்தாக இந்த யூஜிடிஆர்பி வேகன்சி மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்கள் மேம். அதுவும் மெயினாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டு, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பண்ண.
மேம், உங்கள் கோரிக்கை இங்கே ஹைலைட் பண்ணி தான் காமிச்சிருக்கோம். நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?
மேம், இதனுடைய பிரிவே என்னன்னு சொல்லி காமிக்குதுன்னா முதலமைச்சருடைய தனி பிரிவுன்னு தான் நீங்கள் சொல்லும் போதே சொல்கிறீங்க. நாங்கள் எங்களால் டைரெக்டாக சிஎம் சாரை பார்க்க முடியலன்னு தான் உங்கள் மூலமாக வைக்கிறோம்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து டிஆர்பி போர்டுக்கு தான் திரும்ப திரும்ப இதை அனுப்பிடுறீங்களோ தவிர அதை உரியவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த கோரிக்கையை சேர்க்க மாட்டேங்கிறீங்க மேம். நாங்கள் வந்து ஆல்ரெடி டிஆர்பி போர்டுக்கெலாம் கால் பண்ணி பண்ணி மெயில் அனுப்பி போஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு எதுவுமே அவங்க எந்த விதமான ஒரு முயற்சியுமே பண்ணாத ஒரு காரணத்தினால தான் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க மேம். அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே நாங்கள் வந்து சென்ட் பண்ணி பார்த்துட்டோம், நேர்லேயும் போயிட்டு மனு கொடுத்து பார்த்துட்டோம், கல்வி அமைச்சரை பார்த்துட்டோம். இன்னும் நாங்கள் யாரை சந்திக்கிறதுன்னு தெரியல. கடைசியாக ஒரு வாய்ப்பாக தான் சரி முதலமைச்சர் தனிப்பிரிவுன்னு இருக்கே, இதுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்து கொண்டு போய் ஐயாட்ட நீங்கள் சேர்க்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். ஆனால் நீங்கள் திரும்பி உரிய துறைக்கு அனுப்பிடுறோம் அனுப்பிடுறோம்னா இதனால் என்ன பிரயோஜனம் மேம்? எவ்வளவு பேர் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும்.
ஒரே நிமிஷம்
ஹலோ, சொல்லுங்க மேம்.
மேம். மேம் மேம், உங்கள் கோரிக்கையை உண்மையாகவே இங்கே ஹைலைட் பண்ணி தான் காமிக்கிறாங்க, ஓகேங்களா? நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க, ஓகேங்களா?
நாங்கள் முதலமைச்சர் ஐயாட்ட கொண்டு போய் சேருங்கன்னு தான் மேம் சொல்கிறோம். உரியவங்கள்ட்ட சேர்த்தா தானேங்க மேம் அதற்குரிய பலன் கொஞ்ச நாவது கிடைக்கும். அவங்க எந்த விதமான முயற்சியுமே பண்ணாதவங்கள்ட்ட நீங்கள் திரும்பி திரும்பி அனுப்பிடும்போது அவங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க மேம்.
Okay ma'am.
அவங்க நேற்று ஒரு கொஸ்டின்னு 20 கொஸ்டின் இங்கிலீஷ் மேஜரில் மட்டுமே வந்து எங்களுக்கு star question plus 9 question 1 or 2 option வந்து கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதை கேட்குறதுக்கே வந்து அவங்க வந்து அவ்வளோ லெத்தாஜிக்காக பதில் சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வச்சு தான் வந்து கொஸ்டின் எடுத்தோம், நீங்கள் இந்த கீழே என்ன கொடுத்துருக்கோ அதுதான் ஆன்சர். அது எக்ஸ்பர்ட் வச்சு பண்ணுறவங்க எப்படிங்க மேம் இத்தனை கொஸ்டின் வந்து தப்பாக எடுக்க முடியும்?
ம்.
நாங்கள் படித்து 90 மார்க்கில் இருந்தோம் டென்டேட்டிவ் கீழே. படிக்காமல் ஒருத்தவங்க 80 மார்க்கில் இருக்காங்க. இந்த 13 மார்க்கு ஸ்டார் கொஸ்டின் ஆட் ஆனதுனால அவங்க எங்களை விட அதிக மார்க்கில் போயிட்டாங்க. நாங்கள் ஆல்ரெடி அந்த ஸ்டார் கொஸ்டினை ரைட்டாகவே அட்டன் பண்ணியிருக்கோம் 9 கொஸ்டின். அப்போ 4 மார்க் வருது எங்களுக்கு. படிக்காதவங்களுக்கு 13 மார்க்கு ஃபுல் மார்க் போகுது. இதனால் பாதிக்கப்படுறது யாருங்க மேம்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு ஆள்.
எங்களுக்கு உங்கள் கோரிக்கை புரியுது. ஒரே நிமிஷம் இருங்க. உங்கள் கோரிக்கையை வந்து நாங்கள் இங்கே ஹைலைட் பண்ணி தான் காமிக்கிறோம். நடவடிக்கை எடுப்பாங்க.
வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? உங்கள் பேர் என்ன மேம்?
எப்போங்க மேம் CV selection லிஸ்ட்டே போயிட்டுருக்குங்க மேம். இதுக்கு மேலே எப்போங்க மேம் எடுப்பாங்க? எங்களுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையுமே இல்லாமையே இருக்குங்க மேம். உண்மையாக நான் மட்டும்னு இல்லை, இது எல்லா BRTE எழுதின எல்லாருடைய 37,000 பேருடைய கோரிக்கைங்க மேம். இது எவ்வளோ மன உளைச்சலில் இருக்காங்க தெரியுமாங்க மேம்? இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க மேம். 10 வருஷமாக நாங்கள் வெயிட் பண்ணதோடைய இது.
உங்கள் பேர் என்ன மேம்?
என் பேர் கனிமொழிங்க மேம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
6.